வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote shopping app. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சவாறு எந்த பொருளாவது வாங்கி கொள்ளலாம்.
இந்த உலகத்தோட அதிகப்படியான மர்மங்கள் நிறைந்த ஒரு இடம்தான் ஃபிரௌன், கிளியோபட்ரான்னு பலரால் ஆட்சி செய்யப்பட்ட எகிப்து. எதுக்காக எகிப்தை மட்டும் மர்மங்கள் நிறைந்த இடம்னு சொல்கிறாங்கன்னா, ஈசா பிரமிடுகள் ஆரம்பித்து எகிப்திய மக்களுடைய பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம்னு இப்படி எல்லா விஷயங்களும் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒன்றா தான் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று தான் எகிப்தியர்களுடைய மம்மிஃபிகேஷன் முறை. இறந்த உடல்களை பலாயிரம் வருடங்கள் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு பதப்படுத்தக்கூடிய இந்த முறையை எகிப்தியர்கள் எங்கிருந்து கற்றுக்கிட்டாங்க? எப்படி அப்போவே இந்த அளவுக்கு ஒரு உடலை பதப்படுத்தக்கூடிய முறை எகிப்தியர்களுக்கு தெரிஞ்சிருக்கு? இப்படி எகிப்தியர்களை பற்றின எல்லா விஷயங்களும் இப்போ வரைக்கும் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்க முடியாத ஒன்றாவே இருக்குது. இந்த இறந்த உடல்களை பதப்படுத்தக்கூடிய பழக்கம் எகிப்திய மக்கள்கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த மம்மிஃபிகேஷன் பண்ணக்கூடிய முறையே எகிப்தியர்களுக்கு சொந்தமானது தான் இப்போ வரைக்கும் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லை. காரணம், எகிப்தியர்கள் இந்த மம்மிஃபிகேஷன் முறையவே மற்ற இனத்தை சேர்ந்த மக்கள்கிட்ட இருந்து தான் பழகியிருப்பாங்கன்னு ஆராய்ச்சியாளர்கள் ரீசெண்டாக கண்டுபிடிச்ச ஒரு சின்ன குழந்தையோட பதப்படுத்தப்பட்ட உடலை ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. அப்போதான் தெரிய வருது, இது நாள் வரைக்கும் நம்ம நம்பிக்கிட்டு இருந்த எகிப்திய வரலாற்றையே தலைகீழாக மாற்றக்கூடிய நிறைய விஷயங்கள் அந்த ஆராய்ச்சியோட முடிவுல தெரிய வந்திருக்கு. அப்படி என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாலைவனத்துல இருக்க மக்களுடைய நடமாட்டம் அதிகமாக இல்லாத ஒரு இடம் தான் லிபியன் டெசர்ட். இந்த வறண்ட பாலைவனத்தை ஆராய்ச்சி பண்ண போன 4-5 ஆராய்ச்சியாளர்கள் பாலைவனத்தோட மணல் சரிவு ஏற்பட்ட இடத்துக்கு போறாங்க. அந்த மணல் சரிவுகளுக்கு அடியில தான் இந்த குழந்தையோட மம்மிஃபைடு பாடி கிடைக்குது. கிடைச்ச அந்த குழந்தையோட உடல் எகிப்தியர்களை விட வித்தியாசமான முறையில பதப்படுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த குழந்தையோட பதப்படுத்தப்பட்ட உடலை ஆராய்ச்சி பண்ணலான்னு அனுப்பி வைக்கிறாங்க. ஆராய்ச்சி பண்ணும்போது தான் தெரிய வருது, இந்த குழந்தையோட உடலை வித்தியாசமான முறையில பதப்படுத்தி மண்ணுக்கடியில அடக்கம் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அந்த குழந்தையோட உடலை இறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பதப்படுத்தியிருக்காங்கன்னா, லிபியன் டெசர்ட்ல வாழ்ந்த மக்கள் இறப்புக்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு நம்பியிருக்காங்க. அதனால தான் அந்த சின்ன குழந்தைக்கு மறுவாழ்வு கிடைக்கணும்னு பதப்படுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட எலும்புகளை கார்பன் டெஸ்ட் பண்ணும்போது தான் தெரிய வருது, இது நாள் வரைக்கும் நம்பப்பட்ட வரலாற்றுகள் எல்லாத்தையுமே திருப்பி எழுதக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த குழந்தையோட டெஸ்ட் கிடைச்சிருக்கு. ஆமாம், இந்த குழந்தையோட உடலை கார்பன் டெஸ்ட் பண்ணி பார்த்தப்ப கிட்டத்தட்ட 5500 வருடங்களுக்கு முன்னாடி இறந்து போன ஒரு குழந்தையோட உடல்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகத்துல இது வரைக்கும் கிடைச்ச மம்மிஃபைடு பாடியிலேயே ரொம்பவும் பழமையானது எகிப்தில் இருக்கக்கூடிய 4500 வருடங்கள் பழமையான இந்த மம்மி தான். எகிப்தில் கிடைச்ச மம்மி தான் இது வரைக்கும் கிடைச்ச மம்மிகள்லே பழமையானதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பழமையான மம்மிக்கும் இந்த குழந்தையோட பதப்படுத்தப்பட்ட உடலுக்கும் சரியா 1000 வருடங்கள் வித்தியாசம் இருக்கு. அதிகப்படியான பதப்படுத்தப்பட்ட உடல்கள் எகிப்தியர்களோடதாக தான் இருக்கு. அதனால இந்த லிபியன் டெசர்ட்ல வாழ்ந்த மக்களும் எகிப்தியர்களாக தான் இருப்பாங்கன்னு ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் எகிப்தில் வாழ்ந்த மக்களுக்கும் இந்த லிபியன் டெசர்ட்ல வாழ்ந்த மக்களுக்கும் ஜெனட்டிக்கலாக எந்த தொடர்புமே இல்லைன்னு தெரிய வருது. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த குழந்தையோட எலும்புகளை ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த எலும்புல இந்த குழந்தையோட சதைகள்லாம் ஒட்டி இருந்திருக்கு.
அந்த சதைகளோட நிறம் கருப்பாக இருந்திருக்கு. அப்போதான் தெரிய வருது இந்த குழந்தை கருப்பினத்தை சேர்ந்த குழந்தை. அதே மாதிரி லிபியன் டெசர்ட்ல வாழ்ந்த மக்கள் கருப்பினத்தை சேர்ந்த ஆப்பிரிக்க மக்கள்னு தெரிய வருது. ஆனால் எகிப்து ஆப்பிரிக்காவில் ஒரு பகுதியாக இருந்தாலும் அங்கே வாழ்ந்த மக்களுடைய நிறம் வெள்ளை. இப்படிதான் தெரிய வருது இந்த லிபியன் டெசர்ட்டை சேர்ந்த மக்கள் எகிப்தியர்கள் கிடையாதுன்னு. அப்போ இந்த லிபியன் மக்கள்லாம் யாரு? எப்படி அவங்களுடைய கலாச்சாரமும் எகிப்திய மக்களுடைய கலாச்சாரமும் ஒரே மாதிரி இருக்கு? பதப்படுத்தக்கூடிய முறையில் ஆரம்பித்து மத நம்பிக்கைகள் வரைக்கும் எல்லாமே ரெண்டு இனத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய லிபியன் டெசர்ட், அதாவது சகாரா பாலைவனம் 10,000 வருடங்களுக்கு முன்னாடி இயற்கைகள் நிறைஞ்ச நிறைய விலங்குகள் உயிரினங்கள் வாழக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடமா இருந்திருக்கு. பின்னால் தான் இந்த இடம் மிகப்பெரிய ஒரு பாலைவனமாக மாறி இருக்கு. அப்போ இயற்கைகள் நிறைந்த இடமா இருக்கும்போது நிறைய மக்கள் இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. அதில் ஒரு இனக்குழு தான் இந்த லிபியன் மக்கள். இந்த சகாரா பாலைவனம் உண்மையாகவே ஒரு காலத்தில் மிகப்பெரிய இயற்கைகள் சூழ்ந்த ஒரு இடமா இருந்துச்சுங்கிறதுக்கு ஆதாரமாக இந்த பாலைவனத்தை ஆராய்ச்சி பண்ணப்போ தான் தெரிய வந்துச்சு. இங்கே வாழ்ந்த மக்கள் நிறைய குறியீடுகளை அந்த இடத்துல வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதாவது இந்த சகாரா பாலைவனத்தோட இயற்கைகளையும் நீர் யானைகள், பலவிதமான விலங்குகள், ஒட்டகங்கள்னு எல்லா வரைபடங்களையும் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையோட உடலை சுற்றியும் தாவரங்களை தான் சுற்றி வச்சுருந்தாங்க. அந்த வித்தியாசமான தாவரங்களும் கண்டிப்பாக இந்த சகாரா பாலைவனத்தில் இருந்தால் தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இந்த இடத்துல மக்கள் வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. அப்போ இந்த இடம் பாலைவனமாக மாறி இருந்தால் இந்த இடத்துல வாழ்ந்த மக்கள்லாம் எங்கே போயிருப்பாங்கங்கிற கேள்வி வருது. அந்த மக்கள் எல்லாரும் இயற்கை சூழ்ந்த சகாராங்கிற இடம் கொஞ்சம் கொஞ்சமாக பாலைவனமாக மாறவும் எல்லாரும் வேற வேற இடத்துக்கு குடிபெயர்ந்து போகிறாங்க. அப்படிதான் அந்த கருப்பின மக்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய லிபியனுங்கிற இடம் அதிகப்படியான வளங்கள் நிறைஞ்ச இடமா இருக்கவும் எல்லாரும் அந்த லிபியன் டெசர்ட்ல வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஈஸ்ட் பக்கம் இருந்து இடம்பெயர்ந்து வந்த ஒயிட் பீப்புள்ஸும் இந்த லிபியன் பகுதியோட வளங்களெல்லாம் பார்த்து அவங்களும் இங்கே தங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ரெண்டு இனத்தை சேர்ந்தவங்களும் ஒரே இடத்துல தங்க ஆரம்பிச்சு புது ஒரு இனமாக உருவாகுறாங்க. அதனால தான் இன்னைக்கு அந்த லிபியனுங்கிற பகுதியில் பிளாக் பீப்புள்ஸ் ஒயிட் பீப்புள்ஸ்னு ரெண்டு பேரும் கலந்துதான் இருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த லிபியனுங்கிற இடமும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல இருக்க தண்ணீர்லாம் வற்றி போய் பாலைவனம் மாதிரி மாற ஆரம்பிச்சிருக்கு. இதனால வேற வழி இல்லாமல் அங்கே வாழ்ந்த மக்கள் எல்லாரும் நைல் நதி வழியாக எகிப்துக்குள்ளே போகிறாங்க. இப்படி போன மக்கள் எகிப்தியர்களுடைய கலாச்சாரங்களெல்லாம் பார்க்குறாங்க. அதே மாதிரி எகிப்திய மக்களும் இந்த மக்களுடைய வித்தியாசமான கலாச்சாரங்களை பார்க்குறாங்க. பின்னால் எகிப்தியர்கள் இந்த மக்களுடைய கலாச்சாரங்கள்ல இருந்து சில விஷயங்களை தாங்களும் எடுத்துக்கிறாங்க. அப்படிதான் இந்த மக்கள் இறந்தவர்களுக்கு மறுவாழ்வு கிடைக்கணும்னா அவங்களுடைய உடலை பதப்படுத்தி அந்த உடலை பாதுகாக்கணுங்கிற முறையை பின்பற்றுறாங்க. இந்த வித்தியாசமான செயல்களை பார்த்துட்டு இருந்த எகிப்திய மக்கள் இந்த பதப்படுத்தக்கூடிய முறையை பிடிக்கவும் எகிப்திய மக்களும் மன்னர்களும் அந்த மக்களை பார்த்து இவங்களும் பதப்படுத்தக்கூடிய முறையை ஆரம்பிக்கிறாங்க. இப்படிதான் எகிப்துல மம்மிஃபிகேஷன் பண்ணக்கூடிய பழக்கமே ஆரம்பிக்குது. இதெல்லாம் போக இன்னும் எகிப்திய மக்களுக்கும் லிபியன் டெசர்ட்ல இருந்து வந்த அந்த கருப்பின மக்களுக்கும் நிறைய நம்பிக்கைகளும் ஒத்து போகுது. இந்த மக்கள் லிபியன் டெசர்ட்ல இருந்து நைல் நதி வழியாக தான் எகிப்துக்குள்ள வந்தாங்க.
அப்படி வரும்போது சில இடங்கள்ல தங்கி இருந்திருக்காங்க. அந்த இடங்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் 6000 வருடங்கள் பழமையான நிறைய பொருட்கள் அங்கே கிடைக்கிது. அதே மாதிரி இந்த மக்கள் மாட்டுடைய உருவத்தை நிறைய கற்கள்ல வரைஞ்சி வச்சிருக்காங்க. அந்த மாட்டுடைய உருவத்துக்கு கீழே தோண்டி பார்க்கும்போது தான் தெரிய வருது, மாட்டை கொன்று அதோட எலும்புகளை புதைச்சி கடவுளாக வணங்கியிருக்காங்க. இதே மாதிரி தான் எகிப்திய மக்களும் மாட்டை கொன்று அதோட எலும்புகளை புதைச்சி கடவுளாக வணங்கியிருக்காங்க. அதே மாதிரி எகிப்தியர்களும் மாட்டுடைய உருவத்தை மாட்டை புதைச்ச இடத்துல வரைஞ்சி வச்சிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எகிப்திய மக்களுக்கும் இந்த கருப்பினத்தை சேர்ந்த மக்களுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குன்னு தெரிய வருது. இன்றைக்கும் நிறைய ஆப்பிரிக்க கலாச்சாரங்கள் எகிப்து கூட கலந்துதான் இருக்குது. இதெல்லாம் போக எகிப்தும் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். ஆனால் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த எகிப்திய மக்கள் மட்டும் தனித்துவமாக தான் அழைக்கப்படுவாங்க. இதுக்கான காரணம் ஆப்பிரிக்காவில் எகிப்திய நாடு இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை முறை ரொம்ப முன்னேற்றமான ஒன்றா இருந்திருக்கு. அந்த சின்ன குழந்தையோட மம்மிஃபைடு பாடி கிடைச்சனால ஒட்டுமொத்த எகிப்திய வரலாறுமே இப்போ தலைகீழாக மாறிடுச்சு. ஆனாலும் இன்னைக்கும் எகிப்தில் திறக்க முடியாத நிறைய மர்மமான இடங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்தெல்லாம் திறக்கும் போது தான் உண்மையிலுமே எகிப்திய வரலாறு எப்போ இருந்து ஆரம்பிக்குதுங்கிற விஷயமே தெரிய வரும். அது வரைக்கும் காத்திருக்கணும். அடுத்த வீடியோ எந்த டாப்பிக்கை பற்றி பேசலாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் மிஸ்டர் ஹிஸ்டோரியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.